வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, மீண்டும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களிலே இந்த ஆகஸ்ட் மாத இறுதி வாரங்களிலே மழை பொழிவு கொடுக்க போகிறது என்பதை அறிவிக்கும் ஆய்வறிக்கை. உங்கள் ஊரில் எப்படி இருக்கும், உங்கள் ஊருக்கு எந்த தேதியில் எப்படிப்பட்ட மழை, ஒதுக்கியா ஒதுக்காமலா, உங்களுக்கு எப்படி என்பதை இந்த அறிக்கையில் விரிவாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தற்பொழுது ஒடிசாவின் கோபால்பூருக்கு தெற்கு புறம் கரை கடந்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக செயலிழந்து கொண்டிருக்கிறது, தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க்டு லோ பிரஷராக. இது தொடர்ந்து லோ பிரஷரா, வெல் மார்க்டு லோ பிரஷராகவும் பிறகு படிப்படியாக தாழ்வு பகுதியாகவும் செயலிழந்து குஜராத் மற்றும் பாகிஸ்தான் எல்லையோர பகுதியை நோக்கி நகரும். ஏற்கனவே பிரித்து சென்ற தாழ்வு பகுதி குஜராத்தின் கரையோரம் சென்று தாழ்வு தீவிர தாழ்வு பகுதியாக கடற்கரையோர குஜராத் பகுதியில் நீடித்துக் கொண்டு அதுவும் காற்றை திசை மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆக நேற்றைக்கு இரவே கரை கடந்தது. நாமும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதாவது வரக்கூடிய இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி ஒடிசா கரையை கடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில நேற்று இரவே அந்த மண்டலம் உருவான உடனேயே கரை கடக்க தொடங்கியது. இப்பொழுது கரை கடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வின் காரணமாக கேரளாவிலே பெய்து கொண்டிருந்த மழை, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்து கொண்டிருந்த மழை மெல்ல குறைந்து கொண்டிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் நேற்றைக்கு காலையிலிருந்து மாலை வரை அவலாஞ்சியில் ஏழு சென்டிமீட்டர் ஏழரை சென்டிமீட்டர் மழை பொழிந்திருந்த நிலையில் நள்ளிரவில் மேலும் மழைப்பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரவிலே ரெண்டு சென்டிமீட்டர் மட்டும் கிடைத்தது. இப்பொழுது ஒன்பதரை சென்டிமீட்டர் மழை அவலாஞ்சியில் கிடைத்திருக்கிறது. இதுதான் அதிகபட்ச மழைப்பொழிவு. இனிமேல் அந்த இடத்துல பெரிய மழை இருக்காது. அவலாஞ்சியும் சரி, ஒட்டுமொத்த நீலகிரி மாவட்டமும் சரி, வால்பாறையும் சரி, கன்னியாகுமரியும் சரி, இனிமேல் ஐந்து சென்டிமீட்டருக்கு கீழ்தான் மழை இருக்கும்.
வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு மழைப்பொழிவோட தீவிரம் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் குறைந்திருக்கும். காரணம், நிகழ்வு கரை கடந்து போய்கொண்டிருக்கிற காரணத்தினாலே கேரளா வழியாக நுழைந்த அதிக ஈர்ப்பின் காரணமாக கேரளா வழியாக நுழைந்த காற்று கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக நுழைய தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே குஜராத் கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதி காரணமாக ஐம்பது சதவீத காற்று திசை மாறிவிட்டது. தற்பொழுது இருக்கக்கூடிய சதவீத காற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக திசை மாற தொடங்கிவிட்டது. ஆக ஒட்டுமொத்த நூறு சதவீத காற்றுமே அது மகாராஷ்டிரா, குஜராத் பகுதியை நோக்கி திசை மாறிவிடும். வட மாநிலங்களில் மட்டும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆங்காங்கே மேக வெடிப்பு மழைப்பொழிவுகளை கொடுக்க போகிறது. குறிப்பாக குஜராத்துக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகிறது. குஜராத்திற்கு உச்சபட்ச எச்சரிக்கை. குஜராத் மற்றும் ராஜஸ்தான், பாகிஸ்தானின் தெற்கு பகுதி, இங்கெல்லாம் மகாராஷ்டிராவோட கடலோர பகுதி, மும்பை உள்ளிட்ட பகுதிகள், ரத்னகிரி உள்ளிட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேச பகுதிகளுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துவதற்கு சாதகம் தெரிகிறது. அது ஒரு புறமிருக்க தமிழ்நாட்டிலே மழை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைவது தடைபடும் என்பதனால, படிப்படியாக குறையும் என்பதனால தமிழ்நாட்டில் வெப்பம் உயரும். ஏற்கனவே சூரியனின் குத்துக்கதிர் நேற்றைக்கு சென்னை மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு செங்கல்பட்டு என்று படிப்படியாக தெற்கு நோக்கி வர தொடங்கும். செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை தமிழ்நாட்டில் விழுந்து செப்டம்பர் மூன்று குமரி கடலிலே பயணித்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டுக்கு பயணிக்கும், நிலநடுக்கோட்டில் பயணிக்கும். இதனால தமிழ்நாட்டில் சூரியன் குத்துக்கதிர் விழுகிற காரணத்தினாலே படிப்படியாக வெப்பம் உயரும். தென்மேற்கு பருவமழை இருந்தால் தென்மேற்கு பருவக்காற்றில் இருக்கக்கூடிய சாரல் ஈரமெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலையை கொடுக்கும். ஆனால் தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி இருக்கிறது என்பதன் காரணமாக தமிழ்நாட்டில் வெப்பம் உயரப்போகிறது. இன்றிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கும். அதிலும் இருபத்தி ஒன்று, இருபது, இருபது, இருபத்தி ஒன்று ரெண்டு நாளும் உச்சபட்ச வெப்பம் தென் மாவட்டங்களில் இருக்கும். குறிப்பாக மதுரை, திருநெல்வேலி இடைப்பட்ட, அதாவது விருதுநகர், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலே உச்சபட்ச வெப்பம் நூத்தி ரெண்டு, நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை, அதாவது முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸுக்கு மேல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை அந்த கோவில்பட்டி, விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, திருச்சுழி மற்றும் கடம்பூர், கயத்தாறு, கயத்தாறுக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது மணியாச்சி, பாஞ்சாலங்குறிச்சி போன்ற உள் பகுதிகள் நல்ல ஒரு வெப்பத்தை கூட்டும். குறிப்பாக கோவில்பட்டி, விருதுநகர் இடைப்பட்ட பகுதியிலிருந்து அருப்புக்கோட்டை குறுக்கு சாலை இடைப்பட்ட பகுதியில் கொஞ்சம் அதிகமான வெப்பம் இருக்கும். இந்த வெப்ப உயர்வின் காரணமாக வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி ஏற்படும். இருபத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலையில் இருந்து தமிழ்நாட்டிலே குறிப்பாக டெல்டா மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை வடக்கு போன்ற பகுதிகளிலே இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை, இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இரவு, இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை, இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவு, இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை, அதாவது இருபத்தி ரெண்டு அதிகாலை முதல் இருபத்தி ஐந்து நள்ளிரவு இருபத்தி ஐந்து அதிகாலை வரைக்கும், இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இரவு மற்றும் இருபத்தி ஐந்து அதிகாலை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே இடி மின்னல் மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே குறிப்பாக தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், இறுதியில வடகடலோரத்திற்கு கொடுக்கும். வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவி தமிழ்நாட்டின் கடலோரம் வரைக்கும், குறிப்பாக தென்கடலோரம், அதாவது மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் தான் இந்த காற்று சுழற்சி உருவாக போகிறது. வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வரக்கூடிய இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபது, இருபத்தி ஒன்று வெப்பம் அதிகரிக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலும் வெப்பம் அதிகரித்திருக்கும். ஆனால் அன்று ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழையால் பெரிய அளவிலே வெப்பம் தெரியாது. ஆனால் புழுக்கமும் வியர்வையும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் இருக்கும். இருபது, இருபத்தி ஒன்று வெப்ப மிகுதி, புழுக்கம் வியர்வையுடன் கூடிய வானிலை, மழை இல்லாத வறண்ட வானிலை. இருபத்தி ரெண்டு அதிகாலையிலிருந்து இருபத்தி ஐந்து அதிகாலை வரைக்கும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளிலே மாலை இரவிலே நள்ளிரவிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். அது அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை வரைக்கும் கிடைக்கும். ஆனால் தொடக்கம் இடம் தொடங்கும் இடம் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் மற்றும் ராமநாதபுரம் உள்பகுதி, விருதுநகர் மாவட்டம் முதல் சொல்லலாம். அதாவது மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டி, பேரையூர், ஏழுமலை தொடங்கி சென்னை வரைக்கும் உள்ள கிழக்கு பகுதி மற்றும் உள் பகுதியில் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில். அந்த மழைப்பொழிவு ஈரோடு, நீலகிரி மற்றும் திருப்பூர் வடக்கு, கோயம்புத்தூர் வடக்கு, திண்டுக்கல், கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஏன்னா அங்கிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை தான் கடலோரம் நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்விக்க போகிறது. அங்கிருந்து வரக்கூடிய வெப்ப வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இருந்தாலும் தூத்துக்குடியை போல, மதுரையை போல, விருதுநகரை போல வெப்பம் இருக்காது. ஆனால் அதிகபட்ச வெப்பம் மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். இருபது, இருபத்தி ஒன்னாம் தேதி மதியத்தில் குறிப்பாக ஒரு மணியிலிருந்து மூன்று மணி வரை உச்சபட்ச வெப்பம் இருக்கும். இந்த வெப்பம் தான் காற்று வளிமண்டல சுழற்சியை உருவாக்குது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் மழை ஏற்படுத்த போகிறது. அந்த மழைக்கு பிறகு கொஞ்சம் விலகி செல்லக்கூடிய அந்த காற்று சுழற்சி அடுத்த காற்று சுழற்சியை வளிமண் அதாவது கடலில் இருந்து கொண்டு வளிமண்டல சுழற்சியை இருபத்தி ஒன்பது, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி உருவாக்க போகிறது. அதே போல இந்த மாத ஆகஸ்ட் இறுதி நாட்களிலே இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரை மீண்டும் தமிழ்நாட்டிலே மழை. அந்த மழைப்பொழிவு கேரளா முதல் தமிழ்நாட்டின் வங்க கடலோரம் வரைக்கும், அரபிக் கடலோரம் வரை வங்க அடைக்கிற அரபிக் கடலோரம் முதல் வங்க கடலோரம் வரைக்கும், தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று பரவலான மழைப்பொழிவை மிதமாக லேசாக கொடுக்கும் இந்த மாத இறுதி நாட்களிலே. ஆக எல்லாமே ஒதுக்குதலும் கூடிய மழைதான். மழையை முழுமையாக நம்ப வேண்டாம். இல்லாத மழைப்பொழிவு வரப்போகிறது. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, இருபது, இருபத்தி ஒன்றாம் தேதி வெயில் அதிகமாக இருக்கும். இதுதான் தலைப்புச் செய்தி. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்வது உங்களுடைய பழக்கமாக இருக்க வேண்டும். வானிலை அப்டேட்ஸ் மாறுதல் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபம் அடையுங்கள். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.